வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்கிறார் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். பொதுத் தேர்தல் தொடர்பாக முக்கிய தகவல். பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல விண்ணப்பங்கள் தொடர்பில் அறிவிப்பு. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் வாழ்த்து. நாட்டு மக்களுக்காக ஜனாதிபதி இன்று விசேட உரை. ஜனாதிபதிக்கு மத்திய வங்கியின் ஆளுநருக்கும் இடையில் கலந்துரையாடல். பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம் மேலும் ஒருவர் கைது. நாட்டில் வானிலை தொடர்பில் அறிவிப்பு. நாடாளுமன்றத்தை கலைத்து வர்த்தகமானி அறிவித்தல் வெளியீடு ஜனாதிபதி. நாடாளுமன்றத்தை கலைக்கும் விசேட வர்த்தகமானி. இனி வருவன விரிவான செய்திகள். நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றம் நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தகமானி அறிவித்தல் வெளியாகியுள்ள நிலையில் பொதுத் தேர்தல் எதிர்வரும் பதினான்காம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்காக அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக பதினோரு பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடு திரைசேரியிலிருந்து ஜனாதிபதியினால் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் அரசியல் களம் மேலும் சூடுபிடித்துள்ளது. அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். இந்த விசேட உரையானது இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக ஒலிபரப்பப்பட உள்ளது. மேலும் புதிய அரசாங்கத்தின் ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்களும் இன்று நியமிக்கப்பட உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் நேற்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வழங்கப்பட உள்ளது. இதேவேளை புதிய நாடாளுமன்ற நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அதன்படி பொதுத் தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியா இலங்கை இடையே காணப்படும் நட்பு உறவு மேலும் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜெய்சங்கர் இதன்போது உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற கலந்துரையாடலில் நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டிருந்தது.
இந்த கலந்துரையாடலில் நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தனவும் கலந்து கொண்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் பொருளாதாரத்தை விஸ்தரப்படுத்தும் நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் பல விடயங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கைதானவர் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் ஆவார். இவர் சட்டத்தரணி ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையான போதே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கடுவலை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த மகரகம தேசிய கல்லூரி நிறுவனத்தின் திட்டமிடல் திணைக்கள பணிப்பாளர் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் கூட்டணி இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்த போதிலும் இறுதி தீர்மானம் எடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ராஜித சேனரத் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் உதவித் தலைவர் அகில விராஜ் காரியவசம் ஆகியோருடன் இணைந்து ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் கருத்து ஒன்றை முன்வைத்தார். இதன்போது ஐக்கிய தேசிய கட்சியின் பாரம்பரியத்துக்கு அமைவாக எந்தவொரு தேர்தலிலும் போட்டியிடுவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன சுட்டிக்காட்டியிருந்தார். அதேபோல அவர் ஓய்வு பெற்ற பின்னர் போட்டியிடவில்லை. அதேவேளை மறைந்த ஜனாதிபதி டி பி விஜயதுங்கவும் அவ்வாறு செய்திருந்தார். இந்த மரபை ரணில் விக்ரமசிங்கவும் பின்பற்றுவார் என ருவான் விஜயவர்தன கூறியிருந்தார். ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்குவதற்கும் அதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவை பெறுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விஜயவர்தன நேற்றைய சந்திப்பில் விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த நடவடிக்கையை எதிர்த்தால் என்ன நடக்கும் என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். பொது மாகாண கூட்டணிக்கு ஆதரவு சில ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் உள்ளனர். நாங்கள் அவர்களுடன் பேசுவோம். ரணிலை ஆதரித்து ஏறக்குறைய அனைத்து கட்சிகளும் ஆதரவும் எங்களிடம் உள்ளது. ஆனால் நாங்கள் செய்ய விரும்புவது ஐக்கிய மக்கள் சக்தி போன்றவர்களின் ஆதரவை பெறுவதுதான். புதிய கூட்டணி சின்னம் உள்ளிட்ட மற்ற முடிவுகள் பின்னர் முடிவு செய்யப்படும். ஓவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர கிழக்கு மாகாண ஆளுநராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் அண்மையில் பதவி விலகியிருந்தனர். இந்நிலையில் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் பதவி விலகியதைத் தொடர்ந்து குறித்த பதவிக்கு ஜெயந்தலால் ரத்னசேகர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டேசுட்டான் பகுதியில் தனது வீட்டில் சட்டவிரோதமான நாட்டு துப்பாக்கியான இடியன் துப்பாக்கியினை வைத்திருந்த குடும்பஸ்தர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் வசந்தபுரம் மன்னார்கண்டலில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சுற்றி வளைப்பின் போதே கைது செய்யப்பட்டார். இதில் அறுபத்தி ஏழு அகவையுடைய சந்தேக நபரின் வீட்டில் சட்டவிரோதமான துப்பாக்கி வைத்திருப்பதாக தெரிவித்து மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இடியன் துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரையும் சான்று பொருளை மீட்ட போலீசார் நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் பிரதானமான சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம், திருகோணமலை, யாழ்ப்பாணம், மன்னார் போன்ற பகுதிகளில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலை, கண்டி, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய பகுதிகளிலும் அடிக்கடி மழை பெய்யும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதமர் வேட்பாளராக தாம் போட்டியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணிக்கு தாம் தலைமை தாங்க வேண்டும் என்றும் தனது கட்சி முடிவு செய்துள்ளதாக பிரேமதாச கூறியுள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட மாட்டாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிரேமதாசா ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கு தனது கட்சி உறுப்பினர் சிலர் மீது பழி சுமத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முட்டை விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கமைய சந்தையில் முட்டையொன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைந்துள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது இருபத்தி எட்டு ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையில் முட்டைகள் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உற்பத்தி அதிகரிப்பு காரணமாகவே முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தரை இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு முன்னர் பெறுபேறுகள் வெளியிடப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வாரம் ஆர்ப்பாட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவை இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டத்தை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு போலீசார் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை யாவரையும் துன்புறுத்தாமல் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேலும் குழுவாக கூடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ள நிலையில் அரசியலிலும் அரசியல் பதவிகளிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையிலே அமைதியாக செயற்படுமாறு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்கு முன்னர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் தமது பிரச்சார செலவு பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அது தொடர்பான அறிக்கையை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு முப்பத்தி எட்டு வேட்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தேர்தல் ஆணையத்திடம் அறிக்கைகள் வழங்கப்பட்ட பிறகு அவை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும் என்றும் தவறான செலவு அறிக்கைகள் இருந்தால் சரிபார்க்கக்கூடிய ஆவணங்களுடன் போலீசில் யார் வேண்டுமானாலும் முறைப்பாடு செய்யலாம் என்றும் தேர்தல் ஆணையாளர் கூறியுள்ளார். தனது பதினெட்டு மாத பெண் குழந்தையை தாயொருவர் கொலை செய்துள்ள கொடூர சம்பவம் ஒன்று கண்டி கலகா கஸ்தூரி லேட் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கண்டி கலகா கஸ்தூரி லேட் பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான பெண் ஒருவரை இந்த கொடூர செயலை புரிந்துள்ளார். குறித்த பெண் கொரணை பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலையொன்றில் கடமையாற்றி வருவதாகவும் இவருக்கும் அவரது கணவருக்கும் இடையே தொடர்ந்தும் பிரச்சினைகள் ஏற்பட்டு வந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவ தினத்தன்று இரவு ஏழு மணியளவு குழந்தை அழுதுள்ள நிலையில் குழந்தையை தூக்கிச் சென்ற குறித்த தாய் குழந்தையின் வாய் மூக்கு போன்றவற்றை அழுத்த பிடித்து சுவாசிக்க முடியாதவாறு செய்துள்ளார். பின் குழந்தையை தரையில் இறக்கிய அவர் குழந்தையை அடித்து தரையில் வீசியுள்ளார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. கீழே விழுந்த குழந்தை எழுந்து சில அடிகள் நடந்து கதவின் அருகில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எந்த சம்பவத்தில் கொடூரம் என்னவென்றால் எந்த காட்சிகள் அனைத்தையும் குறித்த பெண் தனது கையடக்க தொலைபேசியில் வீடியோவாகவும் புகைப்படங்களாகவும் பதிவு செய்துள்ளார் எனவும் கூறப்படுகின்றது. சம்பவம் நடந்த மூன்று மணித்தியாலங்களின் பின்னர் அயல் வீட்டார் தனது குழந்தையை கலகா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். எனினும் அந்த பிஞ்சு குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மரணம் தொடர்பாக கலகா வைத்தியசாலை பொறுப்பதிகாரி ரோவான் ரவீந்திரநாத் போலீசாருக்கு தெரியப்படுத்திய நிலையில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு வந்த நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு உடலை பிரேத பரிசோதனைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக கலகா போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.